வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம கடலையோட வந்து பப்பாளி ஊடு பயிர் பண்ணியிருக்கோங்க. பப்பாளி செடிங்க தெரியுது, ஒரு ஒரு ஏக்கரில் பண்ணியிருக்கோங்க. இதுக்கும் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு போன வருஷம் வந்து வெயில் தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்ததுங்க. பப்பாளி செடிலாம் வச்சு நம்ம இனிஷியலாக வந்து அது க்ரோத்தே எடுக்க முடியல. வெயில் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால வந்து க்ரோத் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க. அதனால் என்ன பண்ணிட்டோன்னா, நம்ம கடலை செடி வந்து கொஞ்சம் அந்த நம்ம விதை போட்டு செடி அந்த பூ விடுற ஸ்டேஜுக்கு வந்தவுடனே அதுக்கு உள்ளே வந்து நம்ம அந்த பப்பாளி செடி வச்சு விட்டோங்க. அப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த நிழல் மாதிரி உங்களுக்கு வந்து பப்பாளி செடி கிடைக்கும் போது, ஈரப்பதமும் அதிகமாக கிடைக்கும் போது உங்களுக்கு வந்து செடி வந்து சீக்கிரமாக க்ரோத் எடுத்துக்குதுங்க. இப்போ உங்களுக்கு இந்த அளவுக்கு க்ரோத் வந்துருச்சுன்னா உங்களுக்கு பாருங்க, செடிக்கு மேலே கடலை செடிக்கு மேலே வந்துருச்சுங்க. இப்போ இந்த அளவுக்கு க்ரோத் வந்துருச்சுன்னா இதுக்கு மேலே வெயில் அடித்தாலும் உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் வராது. ஆட்டோமேட்டிக்காக வந்து செடி வந்து ஸ்பீடாக வளர ஆரம்பிச்சிடும். இனிஷியலாக நம்ம அந்த கொன் க்ரோத் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான டாஸ்க்காக இருந்ததுனால தான் நாங்கள் இப்போ இந்த மாதிரி கடலையோட ஊடு பயிர் பண்ணும்போது உங்களுக்கு வாழையாகட்டும் பப்பாளி ஆகட்டும் இந்த மாதிரி ஊடு பயிர் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா நிழல் கிடைக்கிது. அதனால் இனிஷியல் க்ரோத் வந்து நல்லா இருக்குங்க. இனிஷியல் க்ரோத் எடுத்துட்டோம்னா நம்ம அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ வெயில் அடித்தாலும் வந்து உங்களுக்கு செடியோட வளர்ச்சி நிற்காதுங்க. நம்ம அதுக்கு மேலே தண்ணி விட்டாலும் செடி ஈஸியாக எடுத்துக்கும், வளர்ச்சியும் நல்லா இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி வந்து ஊடுபயிர் பண்ணுறது வந்து நமக்கு ஒரு நல்ல லாபங்கிறது மாதிரி லாபகரமாக தான் தெரியுதுங்க. இப்போ நீங்கள் இந்த நில நிலக்கடலையை பிடுங்கும்போது உங்களுக்கு இன்னும் மண்ணோட அந்த மண் வந்து இன்னும் நல்லா லூஸ் கிடைக்குங்க. அப்போ வந்து மண்ணில் ஏர் ஃப்ளோ, அந்த நீர் உள்ளே போகிறது எல்லாமே வந்து நல்லா இருக்கும்போது இன்னும் உங்களுக்கு செடியோட க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். மண் வந்து உங்களுக்கு ஒரு மண் லூஸ் கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து அந்த மண்புழுவோட வளர்ச்சி எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் இந்த மாதிரி ஊடுபயிர் பண்ணும்போது. இப்போ கடலையை விட பார்த்திங்கன்னா உங்களுக்கு பப்பாளிக்கு பெனிஃபிட் அதிகமாக இருக்கிற மாதிரி ஊடுபயிரில் வந்து உங்களுக்கு தெரியுங்க. அதனால் ஊடுபயிர் பண்ணுறது வந்து உங்களுக்கு வந்து விவசாயில விவசாயத்தில் வந்து இன்றைக்கி ஒரு புது யுக்தியாக வந்து எல்லாமே பயன்படுத்திட்டு வராங்க. அதனால் வந்து எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் ஊடுபயிர் வந்து பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்குன்றது என்னோடய கருத்துங்க. நன்றி.